வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் மரச்செக்கு எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் போட்டால் அடுத்த நாளே உங்கள் கையில் ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க அவங்க எல்லாருக்குமே. நாட்டு கடலை யூஸ் பண்ணி தாங்க கடலெண்ணெய் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு கலர் பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். எந்த கலப்படமும் இல்லைங்க. நாட்டு எள்ளு, கருப்பட்டி இது போட்டு தாங்க நல்லெண்ணெய் நாங்கள் ரெடி பண்ணுறோம். மரச்செக்கு யூஸ் பண்ணி நம்ம எண்ணெய் எடுக்கிறதுனால எள்ளு, கருப்பட்டியில் இருக்க எல்லா சத்துமே நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. கடலையும் அப்படித்தான். கடலையை மரச்செக்கில் போட்டு ஆட்டுறப்ப நமக்கு அதுக்குரிய முழு சத்துமே நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. இது எதுவுமே ஸ்டாக் இல்லாமல் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தாங்க நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்மளோட மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் தாங்க ஹேர் ஆயில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி அடர்த்தியாக வளருங்க, நீளமாக வளரும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் உடனே சரியாகும். ஒரே மாதத்தில் முடி கொட்டின இடத்துல கூட குட்டி குட்டி முடியாக வளர ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் ஆறு மாதம் இதை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அடர்த்தியான முடி, நீளமான முடி வளர ஆரம்பிக்குங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். முடி ஷைனிங் ஆகுங்க. நிறைய பேருக்கு முடி சிக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும், அதனாலேயே நிறைய முடி கொட்டுங்க. இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே சுத்தமாக தீந்துரும். இந்த ஹேர் ஆயிலோட மேக்கிங் வீடியோ நான் நேற்று போட்டிருக்கேன், பார்க்காதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கிட்ட ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணவங்களோட ஒன் மந்த் ரிசல்ட் தாங்க இது. ரொம்ப ஹாப்பியாகவே என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு சில அறிகுறிகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குலதெய்வம்னா யார் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்மளோட குலத்தை காக்கிற தெய்வம் தான் நம்மளோட குலதெய்வம்ங்க. நமக்கு முன்னாடி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்த நம்மளோட முன்னோர்களை தான் நம்ம குலதெய்வமாக வணங்கிட்டு வர்றோங்க. நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதா இருக்கட்டும், கெட்ட விஷயம் நடக்கிறதா இருக்கட்டும், எது நடந்தாலும் நம்மளோட குலதெய்வத்தின் அனுமதி இல்லாமல் எதுவுமே நமக்கு நடக்காதுங்க.
குலதெய்வமே தெரியாதவங்களுக்கு கூட நம்மளோட முருகப்பெருமான் தான் குலதெய்வமாக இருந்துக்கிட்டு வர்றாருங்க. அதாவது முருகப்பெருமானை நம்மளோட முப்பாட்டன் அப்படியும் நம்ம சொல்கிறது உண்டு. அதனால தான் நமக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களை தான் நம்ம குலதெய்வமாக இப்போ வணங்கிட்டு வர்றோம். நமக்கு பல இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நமக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தின் அனுமதி கேட்டு தான் அவங்க நமக்கு வேண்டின விஷயத்தை கொடுப்பாங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த குலதெய்வங்களை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கு ஒரு சில செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால குலதெய்வத்தோட அருளும் குலதெய்வமே நம்ம வீட்டுக்கு வர்றதாகவும் சொல்கிறாங்க. அதோட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். நம்ம வீட்டில் தினமும் விளக்கேற்றுறப்ப நம்மளோட குலதெய்வத்தை வேண்டி ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றுங்க. அதுக்கு இந்த ஒரு வரியை நீங்கள் உபயோகப்படுத்துங்க. ஏற்றுற விளக்கு உங்கள் குலதெய்வத்தை போய் சேரும். எங்கள் குலதெய்வமே சக்தி தெய்வமே உங்களுக்கு கோடி நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் விளக்கு ஏற்றுறப்ப அது உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் ஏற்றுற விளக்காக தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் இல்லை வெளியே எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த செயலையோ இல்லை எங்கேயாவது போகணும்னாலும் நீங்கள் போங்க. உங்கள் குலதெய்வமே உங்கள் கூட வருவாங்க. வீட்டில் தினமுமே உங்களோட குலதெய்வத்தோட பெயரை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா குலதெய்வம் நிச்சயமாக உங்களோட வீட்டுக்கு வருவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம்மளோட குலதெய்வம் நம்ம வீட்டில் தான் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ நான் சொல்கிற அறிகுறியில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் குலதெய்வம் உங்களோட வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்றதுக்கு முதல் அறிகுறியே வீட்டில் இருக்க பெண்களோட முகத்தில் தெய்வாம்சம் பார்த்தாலே தெரியுங்க. ஒரு சிலர் பார்த்தோன்னே மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கம்மா நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நம்மளோட குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தால் மட்டும்தான் வீட்டில் இருக்க பெண்களோட முகம் வந்து அவ்வளவு பொலிவாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தாலே கோபமாக இருக்கிற மாதிரியும் அழுமூஞ்சியாக இருக்கிற மாதிரியும் தெரியும். அப்படி இல்லாமல் சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறது அவங்களோட முகத்திலே தெரியும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் தாங்க இருக்காங்க. ரெண்டாவது அறிகுறி செல்வ வளம் பெருகுங்க. அதாவது வீட்டில் வைக்கவே முடியலை அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லலை, கஷ்டம் வறுமை இது எதுவுமே இருக்காதுங்க. இதுவும் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி தாங்க. மூணாவது அறிகுறி, வீட்டில் ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், மன கஷ்டத்துலேயே இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீடே ஒரு பாசிட்டிவ் வைப்பாக மன மகிழ்ச்சியாக மன நிம்மதியாக அப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கடுத்து வீட்டில் நம்ம செடி வளர்ப்போம். அந்த செடியில் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு பூக்கள் வந்து செழிப்பாக வளருங்க. அதாவது அந்த செடி முழுவதுமே செழிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னாலும் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த செடி ஒரு மாதிரி நம்ம எவ்வளோதான் தண்ணி ஊற்றினாலும் உரம் போட்டாலும் நல்லா செழுமையாக வளரலை அப்படின்னா அவங்க வீட்டில் குலதெய்வம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நமக்கு நேர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். நம்ம வீடே ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்குங்க. நமக்கு தொடர்ந்து நடக்கிற எல்லா விஷயங்களுமே நமக்கு மகிழ்ச்சிகரமாக மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குங்க. அப்படின்னாலும் நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்த அறிகுறி, பல்லிகள் நம்ம வீட்டில் இருப்பது குலதெய்வம் நம்ம வீட்டில் இருப்பதற்கான அறிகுறி தான். நம்ம ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருப்போம், அது நல்ல விஷயமா இருக்கட்டும் கெட்ட விஷயமா இருக்கட்டும், அது நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா பல்லிகள் சத்தம் கொடுக்கும். கெட்ட விஷயம் பேசிக்கிட்டு இருக்கப்ப பல்லிகள் சத்தம் கொடுக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கப்ப பல்லிகள் சத்தம் கொடுக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம தாராளமாக செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்மளோட குலதெய்வமே நமக்கு உத்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு சிலர் வீட்டில் பல்லிகள் இருக்கிறது பிடிக்காது, அதை தூக்கி வெளியில போட்டுருவாங்க, இல்லாட்டி அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அது நம்ம குலதெய்வத்தவே நம்ம வீட்டை விட்டு வெளியில துரத்துறதுக்கான அர்த்தம் தான். மனசுக்குள்ளேயே என் கண்ணில் இந்த பல்லியே படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கும், ஆனால் உங்கள் கண்ணில் படாமல் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ராஜபள்ளி, அதாவது பெரிய பள்ளின்னு சொல்லுவாங்க, அந்த பள்ளி இருக்கிறது பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. செல்வ செழிப்பு இருக்குங்க நம்ம வீட்டில். அதனால பல்லிகள் நம்ம வீட்டில் இருப்பது குலதெய்வமே நம்ம வீட்டில் இருப்பதற்கான அறிகுறி தான். அதனால பல்லிகளை யாருமே வெளியில துரத்தாதீங்க, இல்லை அடிச்சிடாதீங்க. அடுத்த அறிகுறி, நல்ல வாசனைகள் உங்கள் வீட்டில் இருக்குங்க. திடீர்னு உங்கள் வீட்டில் மல்லிகைப்பூவே இருக்காது, ஆனால் மல்லிகைப்பூ வாடை அடிக்கும், சந்தனம் வாடை அடிக்கும், விபூதி வாடை அடிக்கும், மறிக்கொழுந்து வாடை அடிக்கும். இந்த மாதிரி அடித்தாலும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி தாங்க. அடுத்த அறிகுறி, காகம் நம்ம வீட்டுக்கு தினமும் வந்து கத்திட்டு போகும். அப்படின்னாலும் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி தாங்க. குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தால் மட்டும்தான் காக்காக்கு நம்ம சாப்பாடு வச்சாலும் அந்த சாப்பாடை குலதெய்வம் சாப்பிடும். அடுத்த அறிகுறி, குளவி கூடு கட்டுங்க. நிறைய வீட்டில் குளவி கூடு கட்டும். அப்படின்னாலும் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி தான். அதுலேயும் குறிப்பாக செங்குளவி, அப்படி செங்குளவின்னு சிகப்பு கலரில் இருக்கும், அந்த குளவி நம்ம வீட்டில் கூடு கட்டினாதான் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கான அறிகுறி. அதிலே கருப்பாக ஒரு குளவி நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னா நம்ம வீட்டில் தீய சக்திகள், அதாவது எதிர்மறை சக்திகள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த செங்குளவி நம்ம வீட்டில் கூடு கட்டுற மண் இருக்குல்ல, அது வந்து மனிதர்கள் கால்படாத இடத்துல இருக்க மண்ணை எடுத்துட்டு வந்து தான் அந்த குளவி நம்ம வீட்டில் கூடு கட்டும். அந்த குளவி கூடு கட்டின ஒரு சில நாட்களில் அந்த கூட்டை விட்டுட்டு இன்னொரு கூடு கட்ட ஆரம்பிக்கும். அப்போ அந்த கூட்டில் அந்த குளவி இருக்காது. அந்த மண்ணை எடுத்து நம்மளோட விபூதியில் கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விபூதியை நம்ம எங்கே போனாலும் பூசிட்டு போகிறப்ப நமக்கு நம்ம குலதெய்வமே நம்ம கூட வருவதாகவும் நம்ம போகிற காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. அடுத்த அறிகுறி, நம்ம வீட்டில் கருப்பு எறும்பு அதிகமாக இருக்குங்க. அதை சாமி எறும்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிகப்பு எறும்பு இல்லைங்க, கருப்பு எறும்பு. அந்த எறும்பு கடிக்காதுங்க. அந்த எறும்பு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த எறும்புக்கு இனிப்பு தினமும் போடுங்க. அந்த கருப்பு எறும்பு நம்ம வீட்டில் இருந்தாலும் நம்மளோட குலதெய்வம் நம்ம வீட்டில் இருப்பதற்கான அறிகுறி தாங்க. சிகப்பு எறும்பு நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி என்னன்னா, நம்ம வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்த அறிகுறி, கனவுல நம்மளை யாரோ துரத்துற மாதிரியும், இல்லை நமக்கு ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரியும், ஏதோ ஒரு நமக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதோ ஒரு கனவு வருது. அந்த கனவுல யாராவது உங்களை வந்து காப்பாற்றுற மாதிரியோ உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரியோ கனவு வருது அப்படின்னா குலதெய்வம் நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி தாங்க. நமக்கு உதவி செஞ்சதோ நம்மளை காப்பாற்றுனதோ வேற யாருமே இல்லைங்க, நம்மளோட குலதெய்வம் தான் நம்மளை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த அறிகுறி, உங்கள் வீடே மகிழ்ச்சிகரமாக, அதாவது உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. குறிப்பாக பெண்கள் வந்து மன மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்த அறிகுறி, ஆண்கள் ஆண்கள் செய்கிற தொழிலில் அவங்களுக்கு தொடர்ந்து வெற்றி மட்டும்தான் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அவங்க தொழில் வந்து முன்னேற்ற பாதை நோக்கி மட்டும்தான் போகும் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா. அடுத்த அறிகுறி, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றியாக தான் போய் முடியுங்க. இதில் எந்த அறிகுறியுமே உங்களுக்கு தெரியலை அப்படின்னா குலதெய்வம் கோவிலிருந்து கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் கொடுத்து விடுவாங்க. ஒருவேளை கொடுக்கல அப்படின்னா நீங்களாவே அங்கேருந்து எலுமிச்சம்பழம் கேட்டு வாங்கிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் குலதெய்வம் கோயிலில் கொடுக்குற விபூதியை அதில் போட்டு கட்டி உங்களோட நிலைவாசலில் அதை தொங்க விட்டுருங்க. நிச்சயமாக குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. உங் அதுபோல் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு போங்க. நிலைவாசல் அப்படிங்கிறது நம்மளோட குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அர்த்தம் தான். அதனால நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு போங்க. நம்மளோட குலதெய்வத்தையே அது வணங்கிட்டு போகிறதுக்கு சமங்க. குலதெய்வமே தெரியாதவங்க கவலைப்படாதீங்க. முருகப்பெருமான குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தவே நீங்கள் வணங்கினதுக்கான அர்த்தம் தான். ஏன்னா முருகப்பெருமான் என்றைக்குமே நம்மளை நிச்சயமாக கைவிட மாட்டாருங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க பாருங்க. கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா தொடர்ந்து முருகப்பெருமானை நீங்கள் வணங்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் தெரிந்த நபரை நிச்சயமாக முருகப்பெருமான் உங்கள்கிட்ட வந்து சேர்ப்பாருங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனேக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.